அனைவருக்கும் வணக்கம். நான் அன்பு mayilsamy. இந்த eman kattalai படத்தில் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் thanks, எல்லோரும் வந்து படம் பார்த்ததுக்கு. நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் கொடுக்கணும். அப்போது எல்லோரும் தேட்டரில் வந்து மக்கள்லாம் பார்ப்பாங்க. மே ஒன்பதாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இன்னொன்று என்னோடய ஹார்ட் ஃபெல்ட் thanks யாருக்கு சொல்லணும்னா கார்த்திகேயன் சார் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த படத்தை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக நல்லா ரீச் ப்ரொமோஷன்லாம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து காமிச்சு இப்போ மக்களுக்கும் தேட்டர்லாம் சேர்க்குறாங்க. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த டேரக்டர் ராஜசேகர் சார், அப்புறம் சுப்பையா சார், நான் அவங்க நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி லான்ச்லேயே. அவங்க ஆக்சுவலி அப்பா அண்ட் சன் ரெண்டு பேரும் காம்போ. எனக்கு அவங்கள பார்க்கும்போது வந்து எனக்கு எங்கள் அப்பா என்னையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு சினிமாக்காக எப்படி ஒர்க் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பேசி பிளான் பண்ணுறாங்கன்னு. ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் சொன்னோன்னே படம் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன். அடுத்தது என் கூட பேரா நடித்த சந்திரிகா, நல்ல கெமிஸ்ட்ரி, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஷூட்டிங் எல்லாம் நல்லா போச்சு. சாங்கில் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே என்னென்னா ஒரு ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம். அதுக்கப்புறம் என்னோட நண்பன் கேரக்டராக அர்ஜுன் நான் நடிச்சிருப்பார். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு பழக்கம். பட் இந்த படத்தால் கூட நடிச்சு தான் எனக்கு நல்ல ஒரு பாண்டு செட் ஆச்சு. இன்னொன்று, இந்த படத்தில் வந்து நான் எல்லா பெரிய பெரிய ஜாபவான் கூட தான் நடித்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேமில் சில படம் பார்க்கணும்னு யோசிப்போம், இவங்க கூட நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, இவங்க கூட நடிக்கணும்னு யோசிப்போம். பட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த படத்தில் இருக்கிறாங்க. அவங்க அதில் நான் ஒர்க் பண்ணேன்னு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நம்ம மியூசிக் டைரக்டர் சார் சூப்பராக எல்லா சாங்கும் அது மாதிரி ரொம்ப அந்த கசாமு சாப்பிடலாம் ரொம்ப அதிகமாக மியூசிக்லாம் போடாமல் நீட்டாக எப்படி கொடுத்தா எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் பிடிக்கும் அந்த மாதிரி போட்டாங்க. அதே மாதிரி choreographer Radhika master, Sai master, அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டர். ஸோ அடுத்தது இன்னொரு மூணு பேர் தானே? ஆ அப்புறம் இல்லை இல்லை அபி மாஸ்டர், அபி மாஸ்டர் டோட்டலாக நாலு மாதம் சாங் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா சாங்குமே வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து படம் பார்த்தீங்க, எங்களுக்காக வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க. ஸோ அது மக்கள் பார்த்துட்டு எல்லாம் தேட்டரில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அன்பு ப்ரோ, படம்
அன்புஜி, அது மாதிரி
இந்த படத்துல எ- எல்லா காமெடி ஆக்டரும் நடிச்சிட்டாங்க.
ம்
ஆனா உங்க அப்பா மட்டும் நடிக்கல. ஆனா படம் பார்த்தாரா? இப்ப அப்பா இல்லாத என்ன ஃபீல் பண்றீங்க?
அப்பா இல்லைன்னா அது ஒரு கஷ்டமான விஷயம் தான். பட் அவர் எப்போவுமே என் கூட சப்போர்ட் பண்ணுறாருன்னா, ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் நிறைய படம் ஆக்சுவலி இந்த வருஷத்தில் எனக்கு ரெண்டாவது படம் அது வரும்போதெல்லாம் அவர் என்னை மேலேருந்து ப்ளஸ் பண்ணி எனக்கு ஒரு பாசிட்டிவ் லைன் போட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எப்போவுமே என் கூட இருப்பார், இருந்துட்டு தான் இருப்பார்.
சார் ரிலீஸ்க்கு ரெடி ஆகி ஆறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இந்த படம் எடுக்கிறப்ப அப்பாவும் இருந்திருப்பாரு.
இந்த ஆறு வருஷம் மனநிலை எப்படி இருந்தது?
புரியல புரியல.
ரிலீஸ்க்கு ரெடி ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா? ஸோ மனநிலை எப்படி இருந்துச்சு இந்த இத்தனை வருஷம்?
ஆமாம் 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 சார். அப்படி இல்லை, எனக்கு என்ன இந்த படம் டெலிவரி ஆகும்போது எனக்கு சந்தோஷம். அப்பா நம்ம படம் வருது சார், எப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் மாதிரி தான் அது ஆக்சுவலி. ஸோ வரும்போது சந்தோஷமாக இருக்குது. அதை நல்லபடியாக ப்ரொடியூசர் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நல்லா ப்ரொமோஷன் பண்ணி அதை நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அது நம்மள பெரிய விஷயம்.
இல்ல அன்புஜி, இந்த படம் எடுக்கிறப்ப அப்பாவும் இருந்திருப்பாரு.
ஆ ஆமாம்
இந்த தூக்கால சிசர் மன்னவர் போய் எல்லா காமெடியிலையும் உள்ள வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்பா மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டீங்களா நீங்க?
ஆக்சுவலி அப்பா வந்து வே நான் வேணான்னு சொல்லல, அவர் எப்பவுமே ஒரு குறிக்கோள் ஒன்று வச்சிருக்காரு. அவர் நடிக்கிற படத்தில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய படத்தில் கேட்பாங்க அவர் எனக்கு அப்பா கேரக்டரா இல்லை ஒரு சீன் பண்ணுறது. அவரை வந்து அதை கடைசி வரைக்கும் அதை பண்ணலை அப்படின்ட்டாரு.
சார், mayilsamy சார் சின்ன சின்ன படங்கள் நண்பர்களுக்குலாம் நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
ஸோ ம்
அவர் வந்து கை காசு இல்லைன்னா வெளியாசை வாங்கி கூட உதவி பண்ணாரு.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு சினிமாக்காரங்க வந்து உதவி பண்றாங்களா mayilsamy சார் பையன்?
ஆ எனக்கு நான் அப்படி யார்ட்டையும் நான் உதவி கேட்டதில்லை. பட் எனக்கு வந்து நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலி. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க. நம்ம சினிமாக்காரங்க வந்து நம்ம சினிமாக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாவே வந்து சினிமா வந்து எப்பவுமே சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த படத்தோட பேர் eman kattalai. ஆல்ரெடி நம்ம வந்து ஆடியோ லான்ச்சில் சந்தித்தோம். இப்போ வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மே ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு. படத்தோட இயக்குனர் ராஜசேகர். அன்பும் அர்ஜுனும் இருக்காங்க. அல்லு அர்ஜுன் படம் எப்படி பெரிய வெற்றி அடையுதோ அதே மாதிரி அன்பும் அர்ஜுனும் சேர்ந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலைஞர்கள் நடிச்சிருந்தாங்க. அதில் பாதி பேர், ஒரு நாலஞ்சு பேர் இப்போ நம்ம கூட இல்லைன்னாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பயும் கலையை நோக்கியே இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்திலும் சரி, உங்களுடைய அன்போடையும் சரி, ஆதரவோடையும் சரி, இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த உங்களோட வாழ்த்துக்களோடு சேர்ந்து, ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டத்தில் தான் ராஜசேகர் வந்து எடுத்து அவங்க அப்பா உறுதுணையாக இருந்து இன்னைக்கு வந்து அதை எடுத்து இன்னைக்கு கூட கொண்டு வந்து வெளியிடுறதுக்கு ரிலீஸுக்கு சேர்த்துருக்காருன்னா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே உறுதுணையாக இருக்க அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்புக்கு வந்து நீங்கள் எல்லாரும் எப்போவுமே அன்பாக இருப்பீங்க. ஏன்னா அப்பா எப்படி உங்கள் எல்லார்ட்டையும் அன்பாக இருந்தார் தெரியும். அதனால் பத்திரிகை எல்லாரும் அன்பு மேலே அன்பு வச்சு என்னுடைய விமர்சனம் அழகாக எழுதி இந்த படம் வெற்றி பெற எல்லாரும் பிரார்த்திக்கணும். நன்றி, வணக்கம். அதே மாதிரி ஹீரோயின்
அண்ணா அண்ணா சிறு அண்ணா சிறு படங்கள்லாம் வெளிவர ரொம்ப தடங்களா இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஏற்கனவே நீங்கள் கேட்டீங்க, படம் எடுத்தவங்களை கேட்டால் சரியாக இருக்கும். என்னைய கேட்டு நான் என்ன பண்ணேன், போனோம், நடித்தோம், வந்துடுறோம். அதனால் எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்குது. அதுக்கு உண்டானது அவங்கவுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் எல்லாருமா சேர்ந்து பேசுனாங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை வந்து ட்ரோல் பண்ணாங்க. மெட்ரோ படத்துல வந்து ஒரு ஹீரோயின் மாதிரி உங்களை கெட்ட நீங்க எப்படி பாத்தீங்க அதை?
அதாவது பொதுவாக அந்த மீம்ஸ்லையாவது என்னை சேர்த்துக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து eman kattalai இந்த படத்துடைய ப்ரீவியூ ஷோவில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகிறது. அன்பு மயில்சாமி அண்ணன் பிரதர், அவங்க கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு முறமாமன் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரியான ஒரு அக்கா பையனுடைய அந்த ஒரு அந்த கேரக்டரு. ஹீரோயின் வந்து எனக்கு முறை பொண்ணு. அவங்க வந்து நான் கல்யாணம் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கரெக்டாக டைரக்டர் என்ன சொன்னாரோ அந்த ஒர்க்கை நல்லபடியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் வாழ்த்துங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மீடியா நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இறைவனை வணங்கி தயாரிப்பாளர், இயக்குனர், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் என் மனமார்ந்த நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ eman kattalai படம் நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இது ஆக்சுவலாக ஒரு இந்த இந்த படத்தோட இதுவே ஜேர்னியே வந்து ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. நான் நிறைய சீனியர் ஆக்டர்ஸோடலாம் நான் ஆக்ட் பண்ணேன். Gave me really good experience. ச வையாபுரி அண்ணா சொன்ன மாதிரி இன்றைக்கி சில பேர் நம்ம கூட இல்லை, பட் அவங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி மக்களாக நீங்களும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா நண்பர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. Thank you.
Arjun sir, கடைசி வரைக்கும் உங்களை உங்களை அந்த மாப்பிள்ளையா ஹீரோ சொல்லவே இல்லையே, என்ன
ஆமாம் சார், நான் இதை இந்த கேள்வி எனக்கு ஷூட்டிங் அப்பயே வந்தது சார். என்ன சொல்லிட்டாங்க, என்னோட தங்கச்சின்னு மாற்றிட்டாங்க அப்படியே. நான் வந்து ஆக்சுவலாக தலை வெடிந்த மாதிரி எனக்கு நெஞ்சு வெடிச்சிருச்சு.
யமன் யமனை கட்டளை இடல போயிருக்கலாமே அப்படின்னு தோணுது. அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன், ஆறு மாப்பிள்ளைக்கு வச்ச மாதிரி வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். சரி, thank you.
ஒரு சாங் கேட்டுருவாப்புல அப்புறம் எதுக்கு அதெல்லாம்?
அனைவருக்கும் வணக்கம். அந்த படத்தோட இசையமைப்பாளர் என் சசிகுமார் என்கிற என்எஸ்கே. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு இந்த படம் வந்து சார் மூலியமாக வெளியே வரப்போகுது. எனது இயக்குனருக்கு,
வா, முன்னாடி வா.
எங்கள் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. கூடிய சீக்கிரம் தே தேட்டரில் வந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சினேகன் சார் தான் அஞ்சு பாடல் எழுதியிருக்காரு. உன்னிகிருஷ்ணன் சார், ஹரிணி மேடம், அப்புறம் கிருஷ்ணராஜன் பாடியிருக்காங்க, முகேஷ் பாடியிருக்காரு, அனிதா, அப்புறம் சுர்ஜித், இவங்க எல்லாம் நல்லா எல்லாம் பெரிய சிங்கர் தான் பாடியிருக்காங்க. பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.